என் பேர் யாக்ஷினி. நான் திருப்பத்தூரில் இருக்கேன். நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வேலம்மாள் வித்யாலயா சென்னையில் படிக்கிறேன். எ- என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து ஆர்டியில் சில்வர் மெடல் வாங்கினேன். அண்டர் நைனில் சில்வர் மெடல் வாங்கினேன். அண்டர் லெவல் நான் டென் ஏஜில் இருக்கும்போது லெவல் ஏஜில் விளையாடுறவங்கள சில்வர் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு தாய்லாந்தில் ஃபஸ்ட்டு வாங்கினேன். டீமில் தேர்ட்டி டூ கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நான் ஃபஸ்ட்டு டீம் ஃபஸ்ட்டு வாங்கினேன். நான் ஃபோர் ஹண்ட்ரட் டோர்னமெண்ட் போயிருப்பேன். எல்லாத்துலேயும் டைட்டில் தான் அடிச்சிருக்கேன். எங்கள் தாத்தா பாட்டி ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. மாஸ்டர்ஸில் நான் டூ டைம்ஸ் கோல்டு அடிச்சிருக்கோம். நேஷ்னல்ஸ்லேயும் டூ டைம்ஸ் கோல்டு அடிச்சிருக்கோம். டீமில் இயர்க்குள்ளேயும் நான் டபிள்யூசிஎம் ஆகணும், யங்கஸ்ட்டு ஜிஎம் ஆகணும்.